வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு குரு சிஷ்யன் இருந்தாங்க. அந்த சிஷ்யன் வந்து எந்த விஷயம் செய்யறதுனாலும் அவர் குரு கேட்காம செய்ய மாட்டார். அந்த அப்படி இருக்கும்போது அந்த சிஷ்யன் வந்து ஒரு கிளியை வளர்த்துக்கிட்டு இருந்தார். கிளி ரொம்ப நாளாக வளர்த்துட்டு இருந்தார். அதை ஒரு கூண்டில் வச்சு வளர்த்து அதுக்கு நல்லா பயிற்சியெல்லாம் கொடுத்தாரு. அந்த பயிற்சி வந்து க பயிற்சியெல்லாம் அந்த குருவி கிளி வந்து நல்லா பேச ஆரம்பிச்சுது. அதுவும் வந்து அந்த சிஷ்யனோட குருவை அதுவும் வணங்க ஆரம்பிச்சிடுது. இப்படியா இருந்தது. நான் நல்லா இதாகிட்டேன், எனக்கு என்னை விடுவீங்க விடுவீங்கன்னா அந்த சிஷ்யங்கிட்ட அந்த கிளி கேட்டுகிட்டே இருந்தது. அந்த சிஷ்யன் என்ன பண்ணார், நான் என் குருக்கிட்ட சொ கேட்டு சொல்கிறேன், குருக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு ரொம்ப காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்தார். ரொம்ப அந்த கிளி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அந்த சிஷ்யர்கிட்ட என்னை எப்படியாவது இது பண்ணுங்கள், உங்கள் குருக்கிட்ட கேட்டுட்டு என்னை விடுதலை பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டது. உடனே சரி என்ன என்ன இது இந்த கிளி வந்து ரொம்ப தொல்லை பண்ணுதேன்ட்டு அந்த சிஷ்யன் என்ன பண்ணார், குருக்கிட்ட போய் சொன்னார். இது மாதிரி இந்த கிளி ரொம்ப நாள் இருக்குது, அதை விடுவிக்கணும்னா என்ன பண்ணணும்னு தெரில, நீங்கள் தான் உங்களை கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன், நீங்கள் ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு அந்த குருக்கிட்ட சிஷ்யன் சொன்னார். உடனே என்ன பண்ணார், குரு வந்து டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். மயக்கம் போட்ட மாதிரி கீழே விழுந்துட்டார். உடனே சிஷ்யனுக்கு ஒரு பதட்டமாகிடுச்சு. ஐயோ என்னடாச்சு இது மாதிரி ஆகிப்போச்சு, நம்ம பறவை கிளியை விடணும்னு சொன்னதும் க குரு வந்து ரொம்ப இதாகிட்டாரா என்னான்னு தெரில, மயக்கம் அடிச்சு விழுந்துட்டாருன்ட்டு பதறி போய் இது பண்ணார். அப்புறம் தண்ணி கிண்ணி கொடுத்து அவரை ஆசுவாசப்படுத்தி சரி பண்ணிட்டார். சரின்ட்டு மறுபடியும் அந்த விஷயத்த சொல்லணும் இல்லையா கிளிக்கிட்ட. கிளி வந்து வந்தார், வந்ததுக்கு வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்ததும் கிளி வந்து உங்கள் குரு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டுருந்தது. என்ன இது நீ இப்படி சொல்கிற, நான் உனக்கு விடுவிச்சணும்னு நினச்சி தான் குருக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடலாமான்னு போனேன். அந்த குருக்கிட்ட நான் கேட்டேன். அவர் குரு உடனே நான் சொன்ன வார்த்தையை கேட்ட உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டார், அதனால் நான் உன்னை விடுவிக்கிறதா இல்லை அப்படின்னு சொன்னார். அடுத்த நிமிஷமே அந்த குருவியும் அந்த கிளியும் டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுது. மயக்கம் போட்டு விழுந்ததும் உடனே அந்த சிஷ்யன் வந்து பதறி போய் ஐயோ என்னாச்சு தெரியல கு கிளிக்கு அப்படின்ட்டு அந்த கூண்டை திறந்து கையை எடுக்க போனார். கிளி வந்து பறந்து ஓடி போச்சு. இது என்னென்னா அந்த குரு வந்து மொழி மொழியால் சில சொல்லலாம், சிலது வந்து உடல் செய்கையால் சொல்லலாம். அது மாதிரி அவர் செய்கையால் அவருக்கு வந்து குரு மயக்கம் போட்டு விழுந்துரு, அந்த கிளியை மயக்கம் போட்டு விழுந்துருன்னு செய்கையால் சொன்னார். அதையே செஞ்சு கிளி தப்பிச்சிடுது. இந்த குரு சொன்ன வார்த்தையை அதனுடைய அர்த்தம் வந்து சிஷ்யனுக்கு புரியல. ஆனால் அவர் சொன்னதனுடைய அர்த்தம் வந்து கிளிக்கு புரிஞ்சுது. கிளி புரிஞ்சு அதே மயக்கம் போட்டு தப்பிச்சு ஓடி போச்சு. அது வந்து என்ன தெரியுதுன்னா, குரு சிஷ்யன்றதில் யார் முழுமையாக நம்புகிறாங்க, சிஷ்யனுக்கு வளர்க்குற சுற்றத்தார் கூட அந்த குருவை நம்பினா அவருக்கு அதனுடைய பலன் கரெக்டாக கிடைக்கும். குருவை வந்து முழுமையாக நம்பணும். இறைவனுக்கு முன்னாடி குரு தான். இறைவனை காண்பதற்கு நம்ம குரு தான் வழிகாட்டணும். அதனால் குரு சொல்கிறத சரியாக கேட்டால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம், எந்த இதையும் சாதிக்கலாம் என்றது அந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.